அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. பிரான்ஸ் வாழ் உறவுகள் Ofpra கவர்மெண்டோட வெப்சைட்டில் போயிட்டு உங்களுக்குரிய தரவுகளை பார்க்கறதுக்காக உங்களுக்குண்டு ஒரு தனி ஃபைல் ஒன்று அங்கே வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. Ofpra தொடர்பான என்ன டாக்குமெண்ட்ஸ், என்ன நியூஸ் வந்தாலும் நீங்கள் இதன் ஊடாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கும். எத்தனை வருஷமானாலும் ஒரு சில ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு சில அரசு தொடர்பான மாற்றங்களை செய்கிறது கூட இந்த digital space தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை சில பேர் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் password மறந்துடுவீங்க, அல்லது ஜிமெயில் ஃபோன் நம்பரை துளைச்சிருவீங்க. ஸோ இப்படியான சந்தர்ப்பங்களில் இந்த பாஸ்வேர்டை எப்படி சேஞ்ச் பண்ணலாம், நான் அதை வந்து சுருக்கமாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு இந்த ஃபோன் நம்பர் ஜிமெயில் துளைச்சவங்களை எப்படி நான் அதை ஆட் பண்ணிக்கொள்வது, எப்படி சேஞ்ச் பண்ணிக்கொள்கிறேன்னு சொல்லி சொல்லித்தரேன். இந்த வீடியோவில் வந்து password வந்து மறந்து போயிட்டீங்கன்னு சொன்னால் அதை எப்படி ரீசெட் பண்ணி எடுக்கிறது, இது முக்கியமாக நிறைய பேருக்கு தெரிஞ்ச விடயம். தெரியாமல் புதிதாக வந்தவர்கள், ஏற்கனவே வந்தவர்கள் நிறைய பேர் வந்து எப்படி இந்த Ofpra digital space பாஸ்வேர்டை வந்து மாத்துறன்றது தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ பிரியோசமாக இருக்கும்னு சொல்லி நான் பதிவேற்றம் செய்கிறேன். இந்த வீடியோ பார்க்கும் முதல்ல என்னோட சேனலை வந்து இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி கையோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபியூச்சரில் இதே மாதிரி பிரியோசமான வீடியோக்கள், அடிப்படை பிரியோசமான வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு அந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக பார்க்கக்கூடியதாக அமையும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒஃப்ராட ஃபைல் நம்பர்னு சொல்லி கேட்கும். இதில் வந்து ஏஜிடிஆர்எஃப் என்ற நம்பர் வந்து, அதாவது உங்களுக்கு அந்த கொடுக்கப்பட்ட உங்களோட யூசர் நேமுக்குரிய அந்த இலக்கத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணுவீங்க. ஸோ அது உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் உங்களோட ஜிமெயில் வழியே அல்லது வந்து உங்களுக்கு ஒஃப்ராவால் தரப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பர் இருக்கும். ஸோ அதுகளை மென்ஷன் பண்ணிவிட்டு கீழே வந்து password, இந்த password தான் இப்போ உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழே பாருங்கள், I forget my password வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண பிறகு இதில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அந்த உங்களோட யூசர் நேம் நம்பரை கேட்கும். அந்த யூசர் நம்பர் வேறு எங்கேயும் அதே ஏஜிடி ரெஃப் நம்பர் தான் உங்களோட யூசர் நேம். ஸோ அதுக்கு பிறகு கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் கனெக்ஷன் கீ. அப்படி கேட்கும்போது உங்களுக்கு தெரியலன்னு சொன்னால் கீழே பாருங்க, I no longer have my connection key இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ண கையோட உங்களுக்கு அது ரெண்டு ஆப்ஷன் தரும். அதாவது உங்களோட தொலைபேசி இலக்கம் அல்லது உங்களோட ஜிமெயிலுக்கு வந்து ஒரு ரகசிய கோட்டை அனுப்பும். அதான் அந்த கனெக்ஷன் கீ. ஸோ நீங்கள் எந்த ஆப்ஷன் வேணும், உங்களோட மொபைல் நம்பர் கையில் இருக்குன்னு சொன்னால் மொபைல் நம்பர், ஜிமெயில் இருக்குன்னு சொன்னால் ஜிமெயில், இது ரெண்டத்தில் எந்த ஆப்ஷன் வேணும்னு செலக்ட் பண்ணி நீங்கள் கிளிக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு ஆறு அல்லது ஏழு இலக்கம் கொண்டு இந்த கனெக்ஷன் கீ வந்து ஜிமெயில் அல்லது எஸ்எம்எஸ் ஊடாக வந்து சேரும். ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதே பேஜில் வந்து கீழே பாருங்க, புது பாஸ்வேர்டை என்டர் பண்ண சொல்லும். ஸோ அந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி பாருங்க, நான் அந்த கனெக்ஷன் கீயை கொடுத்துட்டு கீழே வந்து என்ன செய்ய போறேன்னு சொன்னால் என்னுடைய புது பாஸ்வேர்டை என்டர் பண்ண போகிறோம். புது password என்டர் பண்ணும்போது அதில் ஒரு சில நிபந்தனைகளை அது அந்த ஸ்க்ரீனில் பார்க்க தெரியும் உங்களுக்கு. அதாவது சொல்றது பன்னெண்டு கேரக்டர் இருக்கணும். அந்த பாஸ்வேர்டுக்கு வந்து பன்னெண்டு கேரக்டர் கட்டாயம் இருக்கணும். அதோட சேர்த்து ஒரு கேபிட்டல் லெட்டர்ஸ் இருக்கணும். அதை விட ஏதாவது ஒரு டிஜிட் நம்பர் ஒன்று இருக்கணும் அந்த பாஸ்வேர்டுக்குள்ளே. அதோட சேர்த்து சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒன்று இருக்கணும். ப்ளஸ் அடையாளமோ தர அடையாளமோ ஏதாவது ஒன்று இருக்கணும். ஸோ இதெல்லாம் போட்டு உங்களோட பாஸ்வேர்டை வந்து நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அப்புறமா நீங்கள் கன்ஃபார்ம் கொடுங்க. அதோட உங்களோட password வந்து மாறிட்டுது என்று சொல்லி புது password வந்து அப்டேட் ஆகிட்டுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட டிஜிட்டல் பேஸை தாராளமாக யூஸ் பண்ணலாம். தயவுசெய்து பாஸ்வேர்டை வந்து எங்கேயாவது நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அல்லது நீங்கள் password மாற்றும் போது அதில் கண் அடையாளம் ஒன்று இருக்குது வியூவுக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வைக்கலாம், உங்களுக்கு ஃபியூச்சரில் மறக்காத மாதிரி. என்னென்னு சொன்னால் நீங்கள் அடிக்கடி இதில் பாஸ்வேர்டை மாற்றி வந்தீங்கன்னு சொன்னால் உங்களோட டிஜிட்டல் பேஸை வந்து லாக் பண்ணிருப்பாங்க. ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் டாக்குமெண்ட்ஸை கொண்டு அங்கே இங்கே தெரிஞ்சு தான் அதை அன்லாக் பண்ண வேண்டி வரும். ஸோ அதனால் மிகவும் அவதானமாக இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுக்கு தேவையான இந்த password பிரச்சனையை வந்து தீர்த்து கொள்ளுங்க. பயனுள்ள வீடியோன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களோட உறவு நண்பர்களுக்கு கட்டாயம் ஷேர் பண்ணி விடுங்க. பிரான்ஸில் இருக்கிறவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கட்டும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.